வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம்.
தேர்தல் நாளான பத்தொன்பதாம் தேதியன்று ஊதியத்துடன் கூடிய விடுமுறை, தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர் உத்தரவு. ஏனாம் பிராந்தியத்தில் காங்கிரசார் பிரச்சாரம். தெலுங்கில் பேசி வாக்கு சேகரித்தார் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம். பிரச்சாரத்தின் போது முதலமைச்சர் ரங்கசாமிக்கு ஜிலேபி கொடுத்த தொண்டர், தொண்டர்களுக்கு பகிர்ந்தளித்தார் முதலமைச்சர் ரங்கசாமி. காவல்துறையை கண்டதும் மது பாட்டில்களை வீசி சென்ற நபர், காவல்துறை தீவிர விசாரணை.
இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி ஏனாம் பிராந்தியத்தில் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் தெலுங்கில் பேசி வாக்கு சேகரித்தார்.
புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தல் களத்தில் இந்தியா கூட்டணி சார்பில் தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் போட்டியிடுகிறார். புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் தற்போது ஆந்திர மாநிலத்தின் ஒரு பகுதியில் அமைந்துள்ள புதுச்சேரி பிராந்தியமான ஏனாம் பகுதிகளில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். வாகன பிரச்சாரத்தில் ஈடுபடும் அவர் அப்பகுதி மக்களின் மொழியான தெலுங்கில் பேசி வாக்கு சேகரித்தார். அவருடன் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் சென்றுள்ளனர்.
నాయకత్వం నారాయణ స్వామి గారి నాయకత్వం, వైద్యనాథ్ గారి నాయకత్వం, జై కాంగ్రెస్.
ఇండియా కూటమి రావాలే, ఎవరు పోవాలే. మోడీ గెట్ అవుట్, మోడీ బయట పోవాలే, అదే చేయాలి. మీరు అందరినీ చేరి.
புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு விழுத்தியூர் பகுதியில் பாஜகவினர் வாக்கு சேகரித்தனர்.
நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலையொட்டி புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு பாஜகவின் பல்வேறு தரப்பினரும் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் ஆதரவு திரட்டி வருகின்றனர். காரைக்கால் மாவட்டம் நிரவி திருப்பட்டினம் தொகுதிக்குட்பட்ட விழுதியூர் பகுதியில் மாவட்ட துணைத் தலைவர் எம் எஸ் என் பழனி தலைமையில் நிரவி திருப்பட்டினம் தொகுதி பொறுப்பாளர் செல்வராஜ், மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம் உள்ளிட்ட ஏராளமான பாஜகவினர் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு ஆதரவு திரட்டி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அப்போது விழுதியூர் பகுதி மக்களை வீடு வீடாக சென்று சந்தித்து வாக்கு சேகரித்தனர். முன்னதாக விழுதியூர் ஸ்ரீ சந்தைவெளி மாரியம்மன் ஆலயத்தில் சுவாமி தரிசனம் செய்து வாக்கு சேகரிப்பை தொடங்கினர். இதில் புதுச்சேரி மாநில பாஜக செயலாளர் அமுதாராணி உள்ளிட்ட ஏராளமான பாஜக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள், அவர்களின் முகவர்கள் மற்றும் அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடன் தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர் ஆலோசனை நடத்தினார்.
இந்திய தேர்தல் ஆணையம் பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கிற்கான அட்டவணையை கடந்த மாதம் பதினாறாம் தேதியன்று வெளியிட்டதை தொடர்ந்து புதுச்சேரி மக்களவை தொகுதி தேர்தலுக்கான வாக்குப்பதிவு வரும் பத்தொன்பதாம் தேதியன்று நடைபெறவுள்ளது. புதுச்சேரி மக்களவை தொகுதிக்கான தேர்தலில் இருபத்தி ஆறு வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள், அவர்களின் முகவர்கள் மற்றும் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடினார். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள கருத்தரங்கு கூடத்தில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் அவர் பேசுகையில், புதுச்சேரியில் சுருக்குமுறை வாக்காளர் பட்டியல் திருத்தப்பணி மேற்கொள்ளப்பட்டு இறுதி செய்து ஜனவரி ஐந்தாம் தேதி வெளியிடப்பட்டது. அதற்கு பின்னர் வந்த விண்ணப்பங்களை பரிசீலித்து இறுதி வாக்காளர் பட்டியல் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் மொத்தம் பத்து லட்சத்து இருபத்தி மூன்றாயிரத்து அறுநூற்று தொண்ணூத்தி ஒன்பது வாக்காளர்கள் உள்ளனர். இவர்கள் வாக்களிக்க தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. வாக்காளர் தகவல் சீட்டு வாக்குச்சாவடி அதிகாரிகள் மூலம் வாக்காளர்களுக்கு அவர்களின் வீடுகளுக்கு சென்று விநியோகிக்கப்படும். இவர்களுடன் வேட்பாளர்களின் வாக்குச்சாவடி முகவர்களின் பங்களிப்பும் இருந்தால் சிறப்பாக இருக்கும் என்பது மட்டுமில்லாது தேர்தலில் வெளிப்படைத்தன்மையை உறுதிப்படுத்த உதவியாக இருக்கும். இந்த வாக்காளர் தகவல் சீட்டு விநியோகம் வரும் ஐந்தாம் தேதியன்று தொடங்கி பதினான்காம் தேதியன்று வரை நடைபெறும். கண் பார்வையற்ற வாக்காளர்கள் பிரைலி முறையில் வாக்களிப்பதற்காக அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் பிரைலி முறை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. பிரைலி முறையை வாசிக்க தெரிந்த கண் பார்வையற்ற வாக்காளர்கள் இந்த வசதியை பயன்படுத்தி வாக்களிக்கலாம். மாதிரி வாக்குச்சாவடி என்று சொல்லக்கூடிய ஒரு சில வசதிகளை கூடுதலாக கொண்ட தனித்துவம் வாய்ந்த வாக்குச்சாவடிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. குறிப்பாக கை குழந்தைகளுடன் வரும் மகளிர் வாக்களிக்க ஏதுவாக குழந்தைகளை பார்த்து கொள்ள வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மாஹே பகுதியில் உள்ள அனைத்து வாக்குச்சாவடிகள் பெண் அரசு ஊழியர்களால் நிர்வகிக்கப்பட உள்ளது. மாஹே பகுதியில் பெண் வாக்காளர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருப்பதாலும் மகளிரால் தேர்தலை சிறப்பாக நடத்த முடியும் என்பதை நிரூபிக்கும் வகையில் இந்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி மாற்றுத்திறனாளி அரசு ஊழியர்களை மட்டுமே கொண்டு நிர்வகிக்கப்படும் ஒரு வாக்குச்சாவடி ஒவ்வொரு பிராந்தியத்திலும் அமைக்கப்படும். வாக்களிப்பதன் அவசியம் குறித்து இளம் வாக்காளர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் புதிதாக பணியில் சேர்ந்த இளம் அரசு ஊழியர்களை கொண்டு நிர்வகிக்கப்படும் பதினோரு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட உள்ளன. இந்திய தேர்தல் ஆணையத்தால் வரையறுக்கப்பட்ட தேர்தல் நடத்தை விதிமுறைகள் குறித்த கையேடுகள் அனைத்து வேட்பாளர்கள் மற்றும் அரசியல் கட்சிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளன.
அதில் குறிப்பிடப்பட்டுள்ள விதிமுறைகளை வேட்பாளர்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் தவறாமல் கடைபிடிக்க வேண்டும். இந்த தேர்தலை சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பில்லாமல் நடத்துவதற்கு ஏதுவாக வேட்பாளர்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் தங்களுடைய பிரச்சார வாகனங்களின் எண்ணிக்கையை முடிந்தவரை குறைத்துக் கொள்ள முன்வரலாம். அதுபோல் பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்துவதை தவிர்க்கலாம். வாக்குச்சாவடிகளுக்கு வாக்களிக்க வரும் வாக்காளர்களும் வாகனங்களில் வருவதை தவிர்த்து நடந்து சென்று வாக்களிக்கலாம். பதினேழாம் தேதியன்று மாலை ஆறு மணி முதல் வாக்குப்பதிவு நாளான பத்தொன்பதாம் தேதியன்று மாலை ஆறு மணி வரை தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பை அச்சு மற்றும் மின்னணு ஊடகங்கள் யாரும் வெளியிடக்கூடாது. அதுபோல் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பை வாக்குப்பதிவு நாளான பத்தொன்பதாம் தேதியன்று காலை ஏழு மணி முதல் ஜூன் ஒன்றாம் தேதியன்று மாலை ஆறு முப்பது மணி வரை அச்சு மற்றும் மின்னணு ஊடகங்கள் யாரும் வெளியிடக்கூடாது. புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் வரும் பதினேழாம் தேதி முதல் வாக்குப்பதிவு நாளான பத்தொன்பதாம் தேதி வரையிலான மூன்று நாட்கள் மற்றும் வாக்கு எண்ணிக்கை நாளான ஜூன் நான்காம் தேதி அன்றும் அனைத்து விதமான மதுபான கடைகளும் மூட உத்தரவிடப்பட்டுள்ளது. கேரள மாநிலத்தில் நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலையொட்டி மாஹி பகுதியில் ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரையிலும், ஆந்திர மாநில மக்களவைத் தேர்தலையொட்டி ஏனாம் பகுதியில் மே பதினோராம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரையிலும் மதுபான கடைகளை மூட உத்தரவிடப்பட்டுள்ளது. வாக்குப்பதிவு நாளான ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியன்று அனைத்து அரசு நிறுவனங்கள், அரசு சார்பு நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள் மற்றும் வணிக நிறுவனங்கள் மற்றும் தொழிற்சாலைகளில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு சம்பளத்துடன் கூடிய விடுமுறை அளிக்கப்பட உள்ளது. அன்றைய தினத்தில் யாரையும் பணிக்கு வர வற்புறுத்தக்கூடாது. அவ்வாறு வற்புறுத்துவது சட்டப்படி குற்றமாகும். மின்னணு ஊடகங்கள், திரையரங்குகள் மற்றும் சமூக ஊடகங்களில் விளம்பரங்கள் மற்றும் வீடியோக்களை வெளியிட விரும்பும் அரசியல் கட்சிகள் மற்றும் வேட்பாளர்கள் தங்கள் விளம்பரங்களை வெளியிடுவதற்கு மூன்று நாட்களுக்கு முன்னதாக மாவட்ட அல்லது மாநில அளவிலான ஊடக சான்றளிப்பு மற்றும் கண்காணிப்பு குழுக்களிடம் சமர்ப்பித்து தகுதி சான்றிதழை பெற வேண்டும். சான்றளிக்கப்பட்ட விளம்பரங்கள் மற்றும் வீடியோக்கள் மட்டுமே வெளியிடப்பட வேண்டும். நாளிதழ்களில் வெளியிடப்படும் விளம்பரங்களை பொறுத்தவரையில் தேர்தல் தேதி மற்றும் அதற்கு முந்தைய நாள் வெளியிடப்படும் விளம்பரங்களுக்கு முன் அனுமதி பெற வேண்டும். இவ்வாறு தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர் கூறினார். தேர்தல் நடத்தும் அதிகாரியும் மாவட்ட தேர்தல் அதிகாரியுமான குலோத்துங்கன், துணை தலைமை தேர்தல் அதிகாரிகள் தில்லைவேல், ஆதர்ஷ், மாவட்ட துணை தேர்தல் அதிகாரி வினயராஜ் மற்றும் வேட்பாளர்கள், அவர்களின் முகவர்கள் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மற்றும் மாநில கட்சிகளின் பிரதிநிதிகள் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
அபிஷேகப்பாக்கம் பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்த காவலர்களை பார்த்து கையில் வைத்திருந்த மது பாட்டில்களை வீசி சென்ற மர்ம நபர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.
தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பத்தொன்பதாம் தேதி பாராளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. இதற்கான அறிவிப்பு கடந்த சில நாட்களுக்கு முன்பு தேர்தல் ஆணையம் அறிவித்தது. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்ததால் தீவிர கண்காணிப்பு பணியில் தேர்தல் துறை அதிகாரிகளும் காவல்துறையும் ஈடுபட்டு வருகின்றனர்.
இந்த நிலையில் தவளக்குப்பம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் சண்முக சத்யா தலைமையிலான குற்றப்பிரிவு காவலர் வசந்த், தாமோதரன் மற்றும் காவல்துறையினர் அபிஷேகப்பாக்கம் சமாதி அருகில் வாகன சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது இருசக்கர வாகனம் ஒன்று சந்தேகப்படும் விதமாக நின்று கொண்டிருந்தது. அப்போது காவலர்கள் வாகனத்தை கண்டு அருகில் செல்வதற்கு முன் நின்று கொண்டிருந்த நபர் காவல்துறையினரை கண்டதும் கையில் வைத்திருந்த பையை வீசிவிட்டு தப்பி சென்றார். அப்போது வீசிய பையை காவலர்கள் சோதனை செய்ததில் அதில் நான்காயிரத்து முன்னூறு லிட்டர் போலோ பாட்டில்கள், I M F L மதுபான வகைகள் அந்த பையில் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து அதனை பறிமுதல் செய்த காவல்துறையினர் கலால்துறைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் காவல்துறையினரை கண்டதும் பையை தூக்கி எறிந்துவிட்டு சென்ற நபரை காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர்.
முதலியார்பேட்டை தொகுதியில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து திமுக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
இந்தியா கூட்டணி சார்பாக புதுவை மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் வைத்திலிங்கம் போட்டியிடுகிறார். இதனையொட்டி காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் தொடர்ந்து பல்வேறு இடங்களில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக முதலியார்பேட்டை தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்தியலிங்கத்தை ஆதரித்து திமுக சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் தலைமையில் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் வீடு வீடாக சென்று கை சின்னத்திற்கு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இதில் காங்கிரஸ் மத்திய மாவட்ட தலைவர் கோபி, வட்டார காங்கிரஸ் தலைவர் ஜெகவீர பாண்டியன் மற்றும் திமுக, காங்கிரஸ் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
பிரச்சாரத்தின் பொழுது முதலமைச்சருக்கு ஜிலேபியை தொண்டர் ஒருவர் கொடுக்க கட்சி தொண்டருக்கு ஜிலேபி வழங்கி பிரச்சாரம் செய்த முதலமைச்சர் ரங்கசாமி.
புதுச்சேரி தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள என் ஆர் காங்கிரஸ் தலைவரும் புதுச்சேரி முதலமைச்சருமான ரங்கசாமி பாஜக பாராளுமன்ற வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து காமராஜர் நகர் தொகுதி முழுவதும் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருந்தார். அப்பொழுது ரெயின்போ நகரில் பிரச்சாரம் மேற்கொண்ட போது ஜெயின் சமூகத்தை சேர்ந்த கடை உரிமையாளர் முதலமைச்சருக்கு ஜிலேபி வழங்கினார். அந்த ஜிலேபியை முதலமைச்சர் ரங்கசாமி, வேட்பாளர் நமச்சிவாயம், சட்டமன்ற உறுப்பினர்கள் பிரச்சாரத்தின் போது உடன் பங்கேற்ற தொண்டர்களுக்கு வழங்கி பிரச்சாரத்தை மேற்கொண்டார்.
அரசு எடுத்து வருகின்றது. நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தில் வீடு இல்லாதவர்கள்.
புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள ஐமாஸ் விளக்குகள் பழுதடைந்துள்ளதால் விபத்து ஏற்படும் அபாயம் உள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர்.
புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலை வில்லியனூர் எம்ஜிஆர் சிலை சதுக்கம் அருகே உள்ள ஹைமாஸ் விளக்குகள் பழுதடைந்துள்ளன. இந்த நிலையில் அப்பகுதியில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் அவ்வழியே பயணம் செய்கின்றனர். மேலும் இவ்வழியே ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பேருந்துகள், கனரக வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள், இருசக்கர வாகனங்கள் என எந்நேரமும் பரபரப்பாக காணப்படும். இந்த சாலையில் ஹைமாஸ் விளக்குகள் பழுதடைந்துள்ளதால் வாகன ஓட்டிகளும் அப்பகுதியை கடந்து செல்லும் பொதுமக்களும் பாதிப்புக்குள்ளாகி வருகின்றனர். இதனால் அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து பெரிதாக விபத்து ஏதும் ஏற்படுவதற்குள் ஹைமாஸ் விளக்கை இயக்க அப்பகுதி மக்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
வில்லியனூர் மாதா திருத்தலத்தின் நூற்றி நாற்பத்தி ஏழாவது ஆண்டு திருவிழா வருகின்ற சனிக்கிழமை கொடியேற்றத்துடன் துவங்க இருப்பதாக பங்கு தந்தை ஆல்பர்ட் தெரிவித்துள்ளார்.
வரும் ஏப்ரல் ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கவிருப்பதாக பங்குத்தந்தை ஆல்பர்ட் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக வில்லியனூர் மாதா திருத்தல அதிபரும் பங்குத்தந்தையுமான ஆல்பர்ட் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், புதுச்சேரி அருகே உள்ள வில்லியனூரில் அமைந்திருக்கும் மிகவும் பிரசித்தி பெற்ற தூய லூர்து அன்னை திருத்தலத்தின் ஆண்டு திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் ஈஸ்டர் பண்டிகை முடிந்த ஆறாம் நாளில் கொடியேற்றத்துடன் துவங்குவது வழக்கம். அதன்படி வில்லியனூர் தூய லூர்து அன்னை திருத்தலத்தின் நூற்று நாற்பத்தி ஏழாவது ஆண்டு பெருவிழா வருகிற சனிக்கிழமை கொடியேற்றத்துடன் துவங்குகிறது. அன்று காலை ஐந்து முப்பது மணிக்கு அருள்நிறை ஆலயத்தில் நடைபெறும் கூட்டு திருப்பலிக்கு பின்னர் மாதா உருவம் தாங்கிய திருக்கொடியானது பக்தர்கள் புடைசூழ மாதா திருக்குளத்தை சுற்றி பவனியாக கொண்டு செல்லப்பட உள்ளது. அதன் பின்னர் திருத்தல முற்றத்தில் உள்ள கொடிமரத்தில் புதுவை கடலூர் உயர் மறைமாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட் திருக்கொடி ஏற்றி திருவிழாவை துவக்கி வைக்கிறார். இதனைத் தொடர்ந்து ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி வரை திருவிழா நவநாட்களில் தினமும் காலை மற்றும் மாலையில் திருப்பலிகள் தேர்பவனி நடைபெறுகிறது. ஏப்ரல் பதினான்காம் தேதி திருத்தலத்தின் நூற்று நாற்பத்தி ஏழாவது ஆண்டு பெருவிழாவை முன்னிட்டு காலை ஏழு முப்பது மணிக்கு கும்பகோணம் மறைமாவட்ட ஆயர் ஜீவானந்தம் தலைமையில் கூட்டு திருப்பலி நடைபெறவுள்ளது. இதனைத் தொடர்ந்து மாலை ஆறு மணிக்கு கேரளா சுல்தான்பேட்டை மறைமாவட்ட ஆயர் பீட்டர் அபீர் அந்தோணிசாமி தலைமையில் திருவிழா, மாலை திருப்பலி, அதனைத் தொடர்ந்து இரவு ஏழு முப்பது மணிக்கு மாதாவுக்கு வைர கிரீடம் சூட்டப்பட்டு பெருவிழா ஆடம்பர தேர்பவனி நடைபெற உள்ளது. விழாவிற்கான ஏற்பாடுகளை வில்லியனூர் தூய லூர்தன்னை திருத்தல அருட்தந்தையர்கள் ஆல்பர்ட், ஆல்வின், அன்பரசு, டொமினிக் சாவியோ, திருத்தொண்டர் ஜியோ, பிரான்சிஸ் சேவியர், அருட்சகோதரிகள், விழா குழுவினர் மற்றும் பங்கு இறைமக்கள் செய்து வருகின்றனர். இவ்வாறு வில்லியனூர் தூய லூர்து அன்னை திருத்தல பங்கு தந்தை ஆல்பர்ட் தெரிவித்தார்.
மணி அளவிலே கடலூர் உயர் மறை மாவட்ட பேராயர் மேதகு பிரான்சிஸ் கலிஸ்ட் அவருடைய தலைமையிலே ஆடம்பர பாடல் கூட்டு திருப்பலி நடைபெற்று பிறகு அருள்நிறை ஆலயத்திலிருந்து அன்னையின் திருவுருவம் தாங்கிய இந்த திருக்கொடியானது பவனியாக எடுத்து வரப்பட்டு மாதா குலத்தை சுற்றி பிறகு திருத்தல ஆலயத்தின் முற்றத்தில் உள்ள கொடிமரத்திலே ஏற்றப்பட்டு திருவிழாவானது தொடங்க.
வில்லியனூர் அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் கோவிலில் பந்தக்கால் நிகழ்ச்சி நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருகாமேஸ்வரர் திருக்கோவிலில் ஸ்ரீ விநாயகருக்கு அபிஷேக ஆராதனையும் பந்தக்கால் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக வில்லியனூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவா கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து பந்தக்கால் நடும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ விநாயகருக்கு பால், தயிர், சந்தனம், பன்னீர், பழங்கள் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விநாயகருக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பந்தக்கால் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள், முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திருக்கோவில் நிர்வாக அலுவலர் அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருகாமேஸ்வரர் திருக்கோவில் சிவாச்சாரியார்கள், ஆலய ஊழியர்கள், சிவனடியார்கள் மற்றும் வில்லியனூர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
காரைக்கால் அருகே தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை விற்ற மூன்று பேரை காவல்துறையினர் கைது செய்து ரூபாய் ஒரு லட்சம் மதிப்பிலான புகையிலை பொருட்களை பறிமுதல் செய்தனர்.
காரைக்கால் மாவட்டத்தில் கோட்டுச்சேரி காவல் நிலைய காவல்துறையினர் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது கோட்டுச்சேரி அடுத்த திருவேட்டக்குடி பகுதியில் சாலையோரமாக நின்ற மூன்று பேர் அப்பகுதியில் உள்ள இளைஞர்கள், சிறுவர்களுக்கு ஏதோ பொட்டலங்கள் விற்பனை செய்வதைக் கண்டு சந்தேகமடைந்த காவல்துறையினர் அவர்களை பிடிக்க முயன்றபோது அவர்கள் தப்பி ஓட முயன்றனர். அவர்கள் மூவரையும் மற்றும் அவர்களது கைகளில் இருந்த பைகளையும் சோதனையிட்ட காவல்துறையினர் அதில் தடை செய்யப்பட்ட பல வகை புகையிலை பொருட்கள், பொட்டலங்கள் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இதனைத் தொடர்ந்து மூவரையும் கைது செய்து காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டதில் காரைக்கால் மாவட்டத்தை சேர்ந்த ராஜா, அந்தோணிராஜ் மற்றும் முகமது யாசர் ஆகியோர் என்பது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அவர்களிடமிருந்து ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நான்காயிரத்து நானூற்று ஐந்து புகையிலை பொட்டலங்களை பறிமுதல் செய்து காரைக்கால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
ஒரு சிறிய விளம்பர இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
ஐயோ கடவுளே, நான் டெஸ்டுக்கு ப்ரிப்பேர் ஆகணும்.
என்ன மிஸ்?
இந்த போனை வச்சுக்கிட்டு முடியல வெற்றி. ஒரு லேப்டாப் இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்.
உன்னை சந்தோஷப்படுத்துற மாதிரி ஒரு விஷயம் என்கிட்ட இருக்கு. டாடாய்! என் பொண்டாட்டிக்காக புது டெல் இன்ஸ்பிரான் ஃபோர்டீன் லேப்டாப். இதுல கேமரா, ஸ்பீக்கரு, இவ்ளோ பெரிய டிஸ்பிளே, இதெல்லாம் நீ ஐஏஎஸ் ஆகிறதுக்கு பயங்கர யூஸ் ஆகும்.
ரொம்ப thanks.
என் பொண்டாட்டிக்காக நான் இதை கூட செய்ய மாட்டேனா?
இப்ப இந்த ரொமான்ஸ் எல்லாம் வேண்டாம், நான் படிக்கணும். நீ வெளியே போ.
செய்திகள் தொடர்கின்றன. பிச்சை வீராம்பேட்டில் இயங்கி வரும் கிரைஸ்ட் பொறியியல் கல்லூரி மேனேஜ்மெண்ட் துறை சார்பில் நடைபெற்ற பிஸ்மெட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அருண் சர்மா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மேலாண் இயக்குனர் பிரபாதேவி ஐஜி வீரராகு கலந்து கொண்டு சிறப்பித்தார்.
புதுச்சேரி மூலக்குளம் பிச்சை வீரான்பேட்டில் இயங்கி வரும் கிரைஸ்ட் பொறியியல் கல்லூரியில் மேனேஜ்மெண்ட் துறை சார்பில் பிஸ்மெட் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கல்லூரி முதல்வர் சிவக்குமார் தலைமை தாங்கினார். எம்பிஏ துறை தலைவர் கமாலுதீன் முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு விருந்தினராக அருண் சர்மா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மேலாண் இயக்குனர் பிரபாதேவி ஐஜி வீரராகு கலந்து கொண்டு நிகழ்ச்சியில் நடைபெற்ற பல்வேறு போட்டிகளை துவக்கி வைத்து சிறப்பித்தார். நிகழ்ச்சியை பெரேரா ஜோசப் ஒருங்கிணைத்தார். மாணவர்கள் ஒருங்கிணைப்பாளர்களாக தியாவகர், ராஜ்கமல், ரேகா, நவீன்குமார், தியானமேரி, கீர்த்திவாசன் ஆகியோர் கலந்து கொண்டு ஒருங்கிணைத்தனர். இதில் ஏராளமான மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
ஓகே மேடம், இப்போ ஃப்ரண்ட்ல பின்னாடி இருந்து எடுப்பா, இங்கே வா.
காலாப்பட் தொகுதியின் பாஜக செயல் வீரர் கூட்டம் பெரிய காலாப்பட் பகுதியில் உள்ள தனியார் திருமண நிலையத்தில் நடைபெற்றது.
பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து காலாப்பட்டு தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் தலைமையில் பாஜக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களுடன் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் பாஜக செய்த நலத்திட்டங்கள் குறித்து சிறப்புரையாற்றினார். இதில் தொகுதி பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ஐந்து லட்சம் ரூபாய் கொடுக்கிறோம். அது பாத்தீங்கன்னா அறுபத்தி கேஸ் சிலிண்டர் எவ்வளவு சிலிண்டர் இருக்கு, யாரும் மக்கள்.
அருமை சொந்தங்களே, அனைத்து மட்ட நிர்வாகிகளே, உங்கள் அத்தனை பேர்.
கதிர்காமம் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து திமுக தொகுதி பொறுப்பாளர் வடிவேலு வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
காங்கிரஸ் கட்சி சார்பாக பாராளுமன்ற தேர்தலில் மாநில தலைவர் வைத்திலிங்கம் போட்டியிடுகிறார். இவரை ஆதரித்து கூட்டணி கட்சி நிர்வாகிகள் தொடர்ந்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் திமுக கதிர்காமம் தொகுதி செயலாளர் வடிவேல் தலைமையில் காராமணிக்குப்பம் பகுதியில் உள்ள முருகர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்த பின்பு வீடு வீடாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இதில் தொகுதி நிர்வாகிகள் தமிழ்வாணன் மற்றும் தொகுதி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் நல் ஆசையோடு புதுச்சேரி மாநில
தர்ம சம்ரக்ஷண சமிதியின் வருடாந்திர பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது.
தர்ம சம்ரக்ஷண சமிதியின் வருடாந்திர பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பேராசிரியர் வெங்கட்ராமன் தலைமையில் இரண்டு வருடம் தர்ம சம்ரக்ஷண சமிதி சிறப்பாக சமுதாய பணி புரிந்தமைக்கும் இந்து சமய எழுச்சி முழுமையாக நடைபெறவும் செயல்பட்டமைக்கு அனைத்து உறுப்பினர்களுக்கும் பாராட்டு தெரிவித்தனர். செயலாளர் ரவி ஆண்டறிக்கை வாசித்தார். சீதாராமன் தலைமையில் புதிய நிர்வாகிகள் பொறுப்பேற்றுக் கொண்டனர். தலைவராக சீதாராமன், துணைத் தலைவராக ரவி, செயலாளராக கணேசன், துணை செயலாளராக ரவி, பொருளாளராக பாலசுப்ரமணியம் மற்றும் மார்க்கதர்ஷிகளாக ஸ்ரீனிவாசன், வெங்கட்ராமன், ரகோத்தமன் ஆகியோர் பொறுப்பேற்றுக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் புதுவை மாநில பாராளுமன்ற உறுப்பினர் செல்வ கணபதி கலந்து கொண்டு புதிதாக பதவியேற்றவர்களை வாழ்த்தி தன்னுடைய முழு ஒத்துழைப்பையும் அளிப்பதாக உறுதியளித்தார். பிரதமர் நரேந்திர மோடியின் கரங்களை வலுப்படுத்த வேண்டி சமிதியின் முழு ஒத்துழைப்பை நல்கிட வேண்டிக் கொண்டார். தர்ம சம்ரக்ஷண சமிதியானது கடந்த ஐந்து ஆண்டுகளாக பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது. அதில் குறிப்பிடும் விதமாக நவராத்திரியில் சததண்டி ஹோமம், மார்கழி மாதம் முழுவதும் புதுவை மாநிலம் முழுமையிலும் பஜனோற்சவம், ராதா கல்யாணம், சீதாராம கல்யாணம், நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு கிருத்திகா மண்டல வேத பாராயணம், பல்வேறு ஸ்தலங்களுக்கு ஆன்மீக சுற்றுலா, மாதாந்திர லலிதா சகஸ்கர நாமம் மற்றும் ஏகாதசி பஜனைகள், அனைத்து பண்டிகைகளையும் ஆண்டு முழுவதும் சிறப்பாக கொண்டாடி வருகிறது. வரும் ஆண்டுகளில் அதிருத்ரம், மகா யாகம், கோ சம்ரக்ஷணம், விருத்தாச்சிரமம், வேத வகுப்புகள் மற்றும் பல ஆன்மீக நிகழ்ச்சிகளை நடத்துவதாக சமிதியின் தலைவர் சீதாராமன் தெரிவித்தார். தர்ம சம்ரக்ஷண சமிதியின் அனைத்து சத்காரியங்களுக்கும் உதவி செய்ய விரும்புபவர்கள் செயலாளரை தொடர்பு கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எந்த கட்சியை சார்ந்தவர் பாரத பிரதமராக இருப்பார்கள் என்றெல்லாம் கேள்விக்குறியோடு ஆரம்பிப்பார்கள். ஆனால் பதவியேற்க போவது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி. இதை நாம் சொல்லவில்லை.
நாங்க வந்து நியூரா வரப்போற ட்ரெஷர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்றோம். ரெண்டு வருஷம் ஃபுல்லா அவ்வளவு இதுவா மெட்டிகுலஸா பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம்.
நம்ம சீதாராமன் வந்து கேட்டிருந்தா என்னை வந்து பிரசிடெண்ட்டாக உண்மையிலேயே அதுக்கு நான் தமிழ் தெரியாத செகண்ட்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தேர்தல் நாளான பத்தொன்பதாம் தேதியன்று ஊதியத்துடன் கூடிய விடுமுறை, தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர் உத்தரவு. ஏனாம் பிராந்தியத்தில் காங்கிரசார் பிரச்சாரம். தெலுங்கில் பேசி வாக்கு சேகரித்தார் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம். பிரச்சாரத்தின் போது முதலமைச்சர் ரங்கசாமிக்கு ஜிலேபி கொடுத்த தொண்டர், தொண்டர்களுக்கு பகிர்ந்தளித்தார் முதலமைச்சர் ரங்கசாமி. காவல்துறையை கண்டதும் மது பாட்டில்களை வீசி சென்ற நபர், காவல்துறை தீவிர விசாரணை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.